இந்திரனுடைய சாபத்தை போக்க மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம்.
ஜனார்த்தனாகிய வாசுதேவன் ஒரு காலத்தில் கூர்ம அவதாரம் எடுப்பார். அங்கேயும் ஒரு அதிசயம் என்றால் அந்த உயிரோட இருந்த அந்த ஆமை வந்து கல்லாகி இருந்ததை பார்க்கணும்.
நான் உங்கள் Thamilini vlog இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க வந்த ஆலயத்துடைய வரலாறு பொன்னாலை ஸ்ரீ வரதராய பெருமான் ஆலய வரலாறு. இந்திரனுடைய சாபத்தை போக்க மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்த தலம் என்று சொல்லலாம். இந்த தலத்தினுடைய முழு வரலாற்றை நாங்கள் இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். வீடியோஸ் என்னுடைய சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறார்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் எனக்கும் இன்னொரு சப்போர்ட்டாக இருக்கு. நான் தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் ஒவ்வொரு ஒரு ஆலயத்துடைய இதெல்லாம் போட்டு கொண்டிருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் ஏதாவது வரலாறுகள் பிள்ளையா சொல்லும் பட்சத்தில் தயவு செய்து அதை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நான் சொல்றது பிள்ளையா நான் ஏற்றுக்கொள்வேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சுதான் நான் இந்த வரலாறு சொல்லி கொண்டிருக்கிறேன். அதுல ஏதாவது சமய பிரியர்கள் நிறைய இருப்பீங்க, இது பிள்ளைன்னு தெரிஞ்சா என்னை தொடர்பு கொண்டு சொல்லுங்க, நான் அதை திருத்திக் கொள்றேன். இப்போ நாங்கள் வாங்க, இந்த நாங்கள் காணொலிக்குள்ள போய் இந்த ஆலயத்துடைய முழு வரலாற்றையும் உங்களுக்கு பார்க்கலாம்.
இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் காரைநகர் என்ற ஒரு பிரதேசத்தில் அமைந்திருக்கு இந்த பொன்னாலை வரதராய பெருமான் ஆலயம் வந்து இலங்கையிலே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம், ஒரு இந்து கோயிலாக இருக்குது. இந்த இடம் என்னன்னு சொல்லி நம்மளா இந்திரன் சாபத்தை போக்க மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்த இடமாக இருக்குது. இதுக்கு ஒரு பெரிய புராண கதையும் இருக்குது. நான் அப்படியே இதை இந்த வீடியோவில் சொல்லுவேன், அப்படியே பார்த்து கொண்டு வாங்குவோம். இந்த கோயிலோட பேர் வந்து முதல்ல பொன் ஆலயம் தான் சொல்லியிருக்கிறேன். இந்த கூர்ம அவதாரத்தில் விஷ்ணு வந்து அவருடைய பொன் போன்ற ஆமை வடிவால் வந்ததால் பொன் ஆலயம் என்றதில் இருந்து தான் பிறகு பிற்காலத்தில் பொன் ஆலயம் என்று பெயர் மருவியதாகவும் ஒரு கருத்து நிலை வருகிறது. இந்து கடவுளான வரதராய பெருமான் பொன்னாமையாக அவதாரம் எடுத்த தலம் இது என்று இந்த தலத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் வந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மேற்கு பகுதியிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் கடல் சார்ந்த நெய்தல் நிலத்தில் அமைந்துள்ள பொன்னாலை கிராமத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் ஆலயத்தினுடைய ராஜகோபுரம் 208 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. இது இன்னொரு பெரிய சிறப்பு இந்த ஆலயத்துக்கு. இந்த ஆலயத்தில் மகிமையை பற்றி தட்சிண கைலாசபுரம் என்ற ஒரு நூல் வந்து இந்த ஆலயத்தை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இந்த நூல் வந்து சூத முனிவரால் சொல்லப்பட்டது. அதாவது தட்சிண கைலாசபுரம் நைமிசாரண்ய முனிவர் கோமதி ஆற்றங்கரையில் தீர்த்த சத்திரம் எனும் யாகம் செய்து முடித்த போது அவருடைய பிராமணர்களுக்கு கூறிய கதை இது. கதை என்பதை விட இது உண்மை என்று கூறலாம். முன்னொரு காலத்தில் வந்து துர்வாச முனிவரால் வந்து தேவேந்திரன், அதாவது இந்திரன் வந்து சாபம் பெறுகிறான். சாபம் பெற்றால என்ன சொல்ல, அவள் வந்து ஒரு நீசத்தன்மையை அடைகிறான். அதால் வந்து இந்திரன் வந்து என்ன செய்கிறான், அந்த சாபம் பெற்ற உடனே தான் செய்த பிழையை பொறுத்து கொண்டு தனக்கு சாபத்தை நீக்கி தருமாறு அந்த துர்வாச முனிவர்கிட்ட வந்து அவன் உபயம் கேட்டு முனிவரை பிரார்த்திக்கிறான். அவன் வந்து அந்த முனிவர்கிட்ட பிரார்த்தித்ததன் காரணமாக துர்வாச முனிவர் வந்து இந்திரனை பார்த்து, இந்திரனே, உன்னுடைய சாப விமோசன காரியத்தில் நீ வந்து கவலை அடைய தேவையில்லை. சேது மத்தியில் இருக்கும் இலங்கையிலே பொன்னாலயம் எனும் பட்டணம். அப்போ இது வந்து ஆலயம் வந்து பொன்னாலயம் இதில் இல்லை. பொன்னாலயம் என்ற இடத்துல வந்து வலைஞர் குலத்தில் நீ பிறப்பாய், ஏன்னா மீனவர் குலத்தில் நீ பிறப்பாய். ஜனார்த்தனாகிய வாசுதேவன் ஒரு காலத்தில் கூர்ம அவதாரம் எடுப்பார். அது கூர்மம், கூர்மம் என்றால் ஆமை. அக்கூர்மம் உன் வலையினாலே கட்டப்படும். இந்த ஆமையின் அங்கம் தீண்டப்பட்ட உடனே நீ சாபத்திலிருந்து விடுபடுவாய் என்று துர்வாச முனிவர் வந்து இந்திரன்கிட்ட சொல்லிட்டு போறார். சொல்லிட்டு போனதுக்கு அவர் கூறியதுக்கு அமைவாக துர்வாச முனிவர் கூறியபடி இந்திரன் வந்து என்ன செய்கிறாருண்டா, வலைஞனாக பிறக்கிறார். பொன்னாலை என்ற இந்த பட்டணத்துல வந்து வலைஞனாக, ஒரு மீனவனாக பிறக்கிறார். இப்போது இந்த ஆலயம் அமைந்திருக்கிறதுக்கு அருகில் உள்ள கடல்ல தான் போய் என்ன செஞ்சுறான்னு சொன்னா, இந்திரன் வந்து வலைஞனாக பிறந்த இந்திரன் வந்து வலை வீசுகிறான். மீன் பிடிப்பதற்காக வலை வீசுகிற நேரம் ஒரு ஆமை வந்து அந்த வலையில வந்து சிக்குது. இந்த ஆமை வந்து இந்த ஆமையோட இன்னொரு கதையும் அங்கால சொல்லப்படுறது என்னன்னா, இந்த ஆமை வந்து முதல் தேவர்களும் அசுரர்களும் பால் கடலுக்கு அடியேக்க அந்த என்ன சொல்லுவேன், அந்த ஆமை வந்து அந்த மலையை ஏதோ தகர்த்த ஒரு வரலாறு கதையும் இருக்கு. அந்த கதையோடு இணைச்ச மாதிரி தான் இந்த கதை இங்கே இணையுதுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் இந்த கதைக்குள்ளே பார்த்தா இந்த வலைக்குள்ளே வந்து அகப்பட்ட இந்த ஆமை, அந்த ஆமையை வந்து அவன் அந்த வலையிலேருந்து இழுக்கல. அந்த ஆமையை அவனால் தனியாக இழுக்கல. ஏன்னா அவ்வளவு பெரிய ஆமைன்றதால அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய மீனவ இனத்தோட உதவியை நாடி ஒரு தடவை விட்டு தன்னுடைய இனத்தை அழைச்சி கொண்டு வரும்படி சொல்கிறான். அப்போ அங்கே அவன் கூறி போன ஒரு நபர் எல்லாரையும் கூட்டி கொண்டு வார நேரம் வந்து அங்கே ஒரு பெரிய பெரிய அதிசயம் நடக்குது. அங்கே இந்திரன் இல்லை. இந்திரன்டா இப்போ இந்திரனா பிறந்த மீனவன் அங்கே இல்லை. ஆனால் அதே நேரம் வந்து ஆகாயத்தில் ஒரு பொன் மாதிரி ஒரு ஒளியில ஒளி தென்படுற ஒரு விமானம் ஒன்று போகிறத பார்க்கினான். அதை பார்த்த உடனே சரி, ஆமைக்கு அந்த பிடிச்ச ஆமைக்கு என்ன நடந்தேன்டா ஆமையை பார்க்க போயினான். அங்கேயும் ஒரு அதிசயம் என்றா, அந்த உயிரோட இருந்த அந்த ஆமை ஆமை வந்து கல்லாகி இருந்ததை பார்க்கணும். இது எப்படி கல்லாகி இருந்ததுன்னு சொல்லி பார்த்து அதுவும் அதுக்கு அதிசயம். அதுக்கு போதான் யோசிக்கணும், இந்த ஆமை வந்து இலக்குமி பதியான நாராயணனுடையது. அதுக்கு பிறகு என்ன செய்யணும்டா, சரி அதுதான் அவன் நினச்சது என்னண்டா, அந்த விமானம் வந்து நாராயணர் போன விமானம்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன செய்யணும்டா, அந்த நாராயணருக்காக அந்த இடத்துல ஒரு ஆலயம் அமைக்கப்பட வேண்டும்னு சொல்லி அவை இந்த ஆலயத்தை அமைக்கிறதுக்காக முயற்சிகள் செஞ்சு இந்த ஆலயத்தை அமைக்கணும். இதில் சூத முனிவர் அந்த புராணத்தில் இன்னும் ஒன்று சொல்கிறார் என்னண்டா, இந்திரனாலேயே கூர்ம வேடம் கொண்டு விஷ்ணு கட்டப்பட்டார். இந்திரனால தான் விஷ்ணு கட்டப்பட்டார் என்றும் வலஞனுடைய சாபமானது ஆமையை தீண்டியவுடன் நீங்கியது. அவன் வந்து ஆமையை இழுத்துட்டு அந்த சாபம் வந்து ஆமையை தொட்ட உடனே போட்டுதான். அங்கு தோன்றிய விமானம், அந்த வந்து சூழ்ந்து வந்த மக்கள் பார்த்த விமானம் வந்து இந்திரனுடையது. ஏண்டா அவர் அந்த ஆமையை இழுக்க முடியலை, போய் தன்னுடைய இனத்தவரை கூட்டிக்கொண்டு வாங்கணும்னு சொல்லி போட்டு அவர் நின்ற நேரம் அந்த ஆமையை தொட்டிருக்கார். தொட்ட காரணத்தால் அவருடைய சாபம் நீங்கி அவர் இந்திரனாக வந்து தன்னுடைய அந்த விமானத்தில் பறந்து போயிருக்கிறார். அந்த விமானத்தை தான் கீழே இருந்த மக்கள் பார்த்துருக்கிறான். பார்த்துட்டு அது மகாவிஷ்ணுவுடையது என்று நினைச்சிருக்கிறான். ஆனால் அந்த விமானம் வந்து இந்திரனுடையது என்று சொல்லினான். விட்டுவானவர் சாபம் நீங்கி இந்திரனுக்கு தன் திவ்ய லோகத்தை காட்டி அருள் புரிந்தார். இந்திரனுடைய சாபத்தை நீக்கிய மகாவிஷ்ணு தன்னுடைய தோற்றத்தை காட்டி அருள் புரிந்திருக்கிறார். இப்படி வந்து இந்திரனுக்கு காட்சி அளித்த நேரத்தில் திருமாலுடைய திருவடிச்சுவடு வந்து அந்த இடத்துல இருந்தது. அதால் வந்து திருமாலுடைய திருவடிச்சுவடு பதிந்த இடம் மிகவும் பரிசுத்தமானது. அந்த இடத்திற்கு திருவடிநிலை என பெயர் கூறியதோடு பொன்னாலை பெருமை உரைத்த படலத்தை தக்ஷணா கைலாசபுரத்தில் படிப்பவர்கள் கேட்பவர்கள் நாராயணனுடைய அருளை பெற்று மன விருப்பங்கள் நிறைவேற்றப்படுவார்கள் என்றும், அதைவிட ஆவணி மாசத்தில் கிருஷ்ணாபட்ச அஷ்டமி திதியாகிய விசேட தினத்தில் வந்து இந்த பொன்னாலயத்தில் வாசம் செய்யும் லோகரட்சராகிய அச்சுத பெருமானை இங்கே வார ஒருவர் அன்போட, உண்மையான அன்போடு தரிசனம் செய்கிறாரோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும், மறுமையில அவர் செஞ்ச பாவங்கள் அனைத்தும் நீங்கி மறுமையில வந்து வைகுண்டத்தை அடையக்கூடிய ஒரு இதையும் இருக்கு என்று கூறி அந்த சூதமுனிவர் வந்து கூறியிருக்கிறார் இந்த தட்சிண கைலாசபுர நூலில். அதை விட வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து 7 வீதி 7 கோபுரம்.
அமைக்கும் பணிகளை கூட இந்த குளக்கோட்டு என்ற மன்னன் அந்த காலத்தில் செஞ்சிருக்கிறான். அந்த மன்னன் வந்து அமைச்ச 7 வீதியில் வந்து ஆலயத்துக்கு செல்பவர்கள் வந்து முதல்ல வணங்குறதுக்காக 7 வீதிகளில் ஒன்றில் வந்து சித்தி விநாயகர் ஆலயமும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆலயத்தை நான் அந்த வீடியோவில் எடுக்கலை, பின்னால் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தாரேன். இந்த தலத்தில் வந்து ஒரு தனி சிறப்பு என்னென்னா 41 அடி உயரத்தில் 6 சக்கரங்கள் கொண்ட பிரம்மாண்டமான ஒரு திருத்தேர் அமைந்திருக்கு இந்த ஆலயத்தில். நான் தேர் முழு காட்ட முடியாது என்னால். அதை விட இன்னுமே இந்த ஆலய வரலாற்றில் முக்கியமாக குறிப்பிட்ட அந்த ஆமை, கல்லாக மாறிய ஆமை வந்து கருவறையில் வைத்து வணங்கப்பட்டு கொண்டிருக்கிறதுன்னு சொல்லினான். இதில் வந்து இன்னும் ஒரு இந்த ஆலயத்தில் சிறப்பு வந்து தசாவதார காட்சிகள். இங்கே இன்னுமே வந்து அந்த ஆலயத்தில் தேரில் வந்து தசாவதார காட்சிகள் சிற்பங்களாக காணப்படுகிறது. அதுவும் ஒரு இந்த ஆலயத்துக்கான சிறப்பு. அதை விட வந்து இப்போ அதுக்கு இந்த காலங்கள் இந்த புராண கதைகளுக்கு பிந்தைய காலத்தில் வந்து இந்த நாட்டில் இந்த எங்களை நாட்டுக்கு வந்து அந்நிய படையெடுப்பு ஏற்பட்ட காலத்தில் வந்து இந்த நிறைய ஆலயங்கள் வந்து அழிவுற்றிருக்கு. நகுலேஸ்வரம் வடக்கில் கூட நிறைய அழிவுற்றிருக்கு. நகுலேஸ்வரம் மாவட்டபுரம் நான் முதல் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மாதிரி அழிவுற்ற இதில் வந்து இந்த பொன்னாலை வரதராஜர் கோயில் ஆலயம் உண்டு.
இந்த காணியோ
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பழைய கேணி இருந்திருக்கு. இது பாவிக்கப்படாத நிலைமையிலான் இருக்குது.
பார்ப்போம் இல்லை வேறாங்க.
அந்த கேணியை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இது ஏன் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இப்படி கேணி இப்படி நிலைமையெல்லாம் காணப்படுதுங்க.
என்ன குட்டி கேள்வி.
ம்.
நல்ல கதை கேளு.
இங்கே பார்த்தா இந்த இப்போ கோயிலை சுற்றியே பல நிறைய சிற்பங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இல்லை மகாவிஷ்ணு இருக்கிற ஒரு சிற்பம் இதில் இருக்குது. அது பெரிய ஒரு ஆலமரத்துக்கு கீழே இதை வச்சிருக்கணும். பஞ்ச என்ன சொல்கிறோம், அந்த பஞ்சத்தலை நாகம் வந்து அப்படியே குடை பிடிக்கிற மாதிரி ஒரு பழைய காலத்து ஒரு சிற்பம். அதோட ஒரு பகுதி. இங்கே சிற்பங்கள் வேறு வேறையாக இருக்குது.
அது கற்ப கிரகத்துக்குள்ள இருக்கு.
அது தனித்தனியாக ஒன்று ஒன்றாக வச்சிருக்கணும்.
ம்.
மரத்தை சுற்றியும் சிற்பங்கள் நிறைய இருக்குது.
கொடியேற்றம் திருவிழா ஒன்று பார்க்க மாட்டேங்குது.
பாருங்க, இது பெரிய மரம்.
ம்.
வந்து வந்தது இல்லையா? நான் உண்மைதான்.
ம்.
இந்த சிற்பத்துக்கு அங்காலையுமே வந்து நிறைய சிற்பம் வைக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் பழைய சிற்பங்களை நினைக்கிறேன். கிருஷ்ணன் மேலே இருந்து அந்த நாகத்துக்கு மேலே ஆடின மாதிரியான சிலை நிறைய இருக்குங்க. நாகத்துடைய சிலைகள் அதிகமாக இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நாகலிங்கம் தான் அதிகமாக ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் அதனுடைய சிலைகள் தான் அதிகமாக பார்க்கலாம். இதுலேயும் இருக்கு பாருங்க, இதுவும் ஒரு நாகலிங்கத்துக்குரிய ஒரு பகுதி. ரெண்டாவது மகாவிஷ்ணு சிவன் ரெண்டு வரைக்கும் இருவருக்குமே கூடையாக இருக்கிறது வந்து இது இந்த நாகம்தான் என்று சொல்லுவோம். அதில் வந்து பொன்னாலை வரதராஜர் கோயில்லையும் இந்த மாதிரி ஒரு நாகத்துக்கான ஒரு, ஆனால் இந்த ஆலயத்தில் வந்து அதிகமாக கோயிலை சூழ நாகங்க என்ன சொல்கிறது, நாகங்கள் என்று சொல்கிறத விட நாகம் என்ற தெய்வத்துக்கு வந்து அதிகமான வணக்க ஸ்தலங்கள் வந்து அதிகம் அதிகமாக இருக்குது. சின்ன சின்னதாக கட்டி வச்சிருக்கிறேன் முழுக்க. இல்லை அதுக்கும் ஏதாவது கதை இருக்கும் எனக்கு தெரியலை. நான் பார்த்த நான் தேடின அளவில் எனக்கு கிடைச்சது இவ்வளவு தான், அவ்வளோத்தையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதை தவிர மேலதிகமாக வேறு ஏதாவது கதை எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் நான் அதை இன்னொரு பார்ட் 2 வீடியோவில் வேறையாக போடுவேன். இது வந்து சிவலிங்கத்துக்கு மேலே நாகம் இருக்கிற மாதிரியும் இருக்குது. இதில் வந்து ஒரு அனுமன் சிலை இருக்குது. அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அநேகமாக இங்கே நாகலிங்கங்களுடைய சிலை தான் அதிகமாக இருக்குது இதில். ஆனால் அதில் பொறிக்கப்பட்டிருக்கிற ஒரு சிற்பங்களும் வந்து உள்ளுக்கு சிவலிங்கத்தில் அந்த மாதிரி தான் இருக்குது. அதை சுற்றி பெரிய பெரிய மரங்களும் காணப்படுது. அதுக்கப்புறம் இங்கால அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நாகதம்பிரான் நாகலிங்கம் என அவர்களுக்கான ஒரு சிறிய ஒரு ஆலயம் தான் அமைக்கப்பட்டிருக்கு கோயிலை சுற்றி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதுக்கான கதை எனக்கு தெரியல. சில சமயம் விஷ்ணு ஆலயம்ன்றதால இருக்கலாம். விஷ்ணு ஆலயம்ன்றதால நாகதம்பிரானுக்காக ஆலயங்கள் இங்கே சுத்த இருக்க சூழ இருக்கலாம். ஆனால் நிறைய இருக்குங்க. அங்காலையும் இப்போ இந்த வீடியோவில் பாருங்கோ, இன்னொரு சின்ன ஒரு மரத்துக்கு கிளையும் இருக்குது. இங்கே பாருங்க, அந்த சூழலில் சுற்றி இருக்கிறது. இந்த பெரிய ஒரு அரச மரத்தை சுற்றி தான் வச்சிருக்கிறேன். சங்குகள் நிறைய வைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு மரத்தை சுற்றியும். இந்த விஷ்ணுக்குரியது சங்கு சக்கரம் என்று சொல்லுவினாம். ஆலயத்தை சுற்றி நிறைய மரம் இருக்குது. ஒரு சோலையாக காணப்படுது. அப்படி ஒரு இதாக இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் கிருஷ்ணன் தான். கிருஷ்ணன் வந்து ராதியோடு இருக்கிற மாதிரி ஒரு மரத்துக்கு கீழே அப்படியே அந்த ஆயவர்கள், அந்த மாடு மேய்க்கிறன்னு சொல்லுவினாம், ஆயவர்கள் கூட தான் கிருஷ்ணன் இருந்தது சின்னல்ல. அதை வச்சு அப்படியே ஒரு தத்ரூபமான ஒரு சிலை ஒன்று இந்த மரத்துக்கு கீழே இருக்குது. இதுவும் பெரிய பல வருடங்களை தாண்டிய ஒரு பெரிய ஒரு ஆலமரம். இந்த ஆலயம் வந்து இடித்த அந்நிய நாட்டு படையெடுப்பால் வந்து இடித்து அழிக்கப்பட்டதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த ஆலயத்தில் இருந்த கற்களை வச்சு தான் சங்கானையில் இருக்கிற கோட்டையும் ஊர்காவல்துறையில் இருக்கிற ஒரு கடற்கோட்டையும் அமைத்திருக்கிறாங்க. அந்த கோட்டையை வந்து அரசிடமிருந்து கட்டுறதுக்காக குத்தகைக்கு எடுத்த ஒரு நபர் வந்து அந்த கற்களில் சங்கு சக்கரம் இப்படியான சின்னங்கள் இருந்ததை கூட கூறியிருக்கிறதா இன்னொரு தகவல் இருக்குது. அதுக்கு பிறகு பிற்காலத்தில் இந்த ஆலயம் புனரமைக்கப்பட்டு திருப்பி இப்படி ஒரு நிலைமைக்கு பழைய நிலைமைக்கு வந்திருக்குது. ஆனால் இன்னுமே அந்த கல்லாமை கிருஷ்ணனுடைய சாட்சியாக அந்த கல்லாமை வடிவம் வந்து இங்கே கருவறையில் வைத்து வணங்கப்பட்டு வருகிறது. நான் தொடர்ந்து இவ்வாறான ஆலயத்தில் வரலாறு கூறிக்கொண்டு வரேன். இந்த ஆலயத்தில் வரலாறுகள் வந்து இப்போ இனி வரப்போகிற சந்ததிகிட்ட போய் சேரணுமென்ற ஒரு நோக்கத்தில் இந்த ஆலயத்தில் வரலாறு வந்து சொல்லி கொண்டு வரேன். எங்களோட ஆலயம் இன்றைக்கு வந்து நிறைய சைவ ஆலயங்கள் இருந்த இடங்களில் வந்து தமிழ் ஆலயங்கள் இருந்த இடங்கள், வரலாறுகள் இருந்த இடத்த வந்து சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு கீழே அதை கொண்டு வரதுக்கான நிறைய முயற்சிகள் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அது நேரடியாகவும் பார்க்குறோம். அதே மாதிரி தான் தையிட்டியில் இருக்கிற விகாரை, அதை விட காங்கேசன்துறையில் இருக்கிற இன்னொரு கம்முனு விகாரை என்றது, அதுவும் குமாரசாமி என்ற ஒரு கோயில் இருந்த இடத்துல தான் அந்த விகாரை அமைச்சிருக்கணும். அதை பற்றி ஒரு முழுமையான வீடியோ நான் அடுத்தடுத்த இதில் போடுவேன்.
அதில் வந்து எங்களுடைய ஆலயத்தில் வரலாற்றுகளை நாங்கள் எங்களுடைய அடுத்தடுத்த சந்ததிக்கு சொல்லி வளர்க்கணும். அப்போ தான் அவைக்கும் தெரியும் இது எங்களுக்கு சொந்தமான இடம், இந்த ஆலயத்துக்கு என்ன வரலாறு இருக்குன்றது. சும்மா கோயிலுக்கு போய் கும்பிடுறோம் வாரம் என்ற நிலைமையை தாண்டி இந்த ஆலயத்தில் வரலாறுகள் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு அதுக்கான ஒரு ஆலயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு அங்கத்துவம் கொடுக்குற ஒரு மனிதனாக முழுமையாக நாங்கள் வர முடியும். எங்களோட ஆலயம், எங்களோட சொத்துக்கள், எங்களோட ஈழத்துடைய சொத்துக்களை பாதுகாக்கணும். அது எல்லாருடைய கடமையும் கூட. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் இதை அடிக்கடி சொல்லி கொண்டு வரேன். தயவு செய்து எங்களுடைய ஆலயங்களை அப்படியே கைவிடாமல் ஆலயத்துக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து இப்போ அனைத்து ஆலயங்களிலும் திருவிழாக்கள் மகோற்சவங்கள் நடைபெறுகிற நேரம் மக்கள் அதனை தங்களுடைய ஆலயம் என்பதை உணர்ந்து அந்த ஆலயத்தை கைவிடாமல் வந்து அந்த ஆலயத்துக்கு வரவேணும், குடும்பத்தோடு வரணுமன்றது அதுதான் இந்த வீடியோட ஒரு நோக்கம். அதை விட நாங்கள் இதை விட சிறிய சிறிய ஆலயங்கள் கூட இருக்குது. அந்த ஆலயங்களை வந்து நாங்கள் கைவிட்டமாக இருந்தோம்னு சொன்னால் அது திருப்பியும் சிங்கள பௌத்த ஆதிக்கத்துக்கு கீழே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு மகாவிஷ்ணுவுடைய ஒவ்வொரு அவதாரங்களோட படம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காட்டுறேன் வாங்க. அதில் வந்து மச்ச அவதாரம் வந்து விஷ்ணு வந்து மீனாக மாறின அவதாரம் இருக்குது. அதே மாதிரி கூர்ம அவதாரம், வாமன அவதாரம், நரசிம்ம அவதாரம். அப்படிங்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து கல்கி அவதாரம். இது இனித்தான் எடுக்க போகிறார் கலியுகத்துலன்றதுக்கான இன்னொரு வரலாறும் இருக்குது. அது நேரம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கல்கி அவதாரம், இது வந்து கிருஷ்ண அவதாரம். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ராம அவதாரம், பலராம அவதாரம் என்று இப்படியாக இந்த கோயில் சிறப்பாக இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம், தொன்மை வாய்ந்த ஆலயம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஆலயத்தை பற்றி தாரேன் தொடர்ந்தும்.